ஏரகத்தில் உறையும் முருகன் சுவாமிநாதன் என்ற பெயரில் புகழ் பெற்று விளங்குகிறான். சுவாமி என்றால் தலைவன் அல்லது கடவுள் என்று பொருள். எனினும் அச்சொல் முருகப்பெருமானையே குறிக்கும் சொல் என்று அமரம் ஆகிய வடமொழி நிகண்டு கூறுகிறது. நாதன் என்றால் தலைவன், சுவாமிநாதன் என்றால் இறைவனாகிய தலைவன் என்று பொருளாகிறது. சனகாதி முனிவர்களுக்கு தட்சிணாமூர்த்தியாகி உபதேசம் செய்த ஆதி குருநாதன் சிவபெருமானே முருகனிடம் உபதேசம் பெற்றதால் பரமகுரு என்றும் குருநாதன் என்றும் சிறப்படைந்தான் முருகன். சுவாமியாகிய சிவபெருமானுக்கு உபதேசித்த குருநாதன் என்ற பொருளில் ஏரகத்து முருகன் சுவாமிநாதன் என பெயர் பெற்றான். தொடர்வது பிரணவ உபதேசம் குறித்ததாகும். குழந்தை முருகன் கயிலையில் அமர்ந்திருந்தான். சிவபெருமானின் திருவடியை வணங்கி வந்த படைப்புக் கடவுளாகிய பிரம்மனை பார்த்து, நீர் இங்கு எமக்கு முன்னால் வருக என்று அழைத்தான் முருகன். பிரம்மன் முருகனின் முன்னால் வந்து பணியாதது போல் பணிந்தான். அதாவது அகந்தையால் வணங்க விருப்பமில்லாது வணங்கினான். தான் படைப்புக் கடவுள் என்றும் முருகன் சிறு குழந்தை என்றும் பிரம்மன் எண்ணினான். முருகவேள் பிரம்மனின் உள் மனத்தை உணர்ந்தான். பிரம்மனே, இப்படி அமர்க என்று கூறி அவனை அமரச் செய்தான். அமர்ந்த பிரம்மனிடம் நீ புரிந்திடும் தொழில் என்ன என்று வினவினான். சிவபெருமானின் ஆணையின்படி நான் அனைத்தையும் படைப்பவன் என்றான் பிரம்மன். எனவே உமக்கு நான்மறைகள் நன்றாகத் தெரியுமல்லவா என்று முருகப்பெருமான் வினவினான். வேதங்களையும் ஆகமங்களையும் ஈசன் எமக்கு உரைத்து அருளியுள்ளார் என்று பதிலளித்தான் பிரம்மன். முதல் வேதமாகிய ரிக்வேதத்தை சிறிது கூறுக என்றான் முருகன். வேதங்களின் முன்னால் கூறும் பிரணவத்தை கூறி ஓம் என்ற மந்திரத்துடன் ஓதத் தொடங்கினான் பிரம்மன். பிரம்மனே, மறைகளுக்கு முன்னால் ஓதும் ஓம் என்ற பிரணவத்தின் பொருள் உமக்கு தெரியுமா என்று முருகன் வினவினான். அதனை கூற இயலாத பிரம்மன் திகைத்து நின்றான். தூய வேதங்களுக்கு எல்லாம் முன்பும் பின்பும் ஓதும் ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை உணராமல் தாமரையில் அமரும் பெரியவனாகிய படைத்தல் கடவுளே திகைத்தான். எவரும் எமக்கு தெரிந்ததை சொல்வேன் என்று கூறுவது நகைப்புக்கு உரியது என்கிறார் நான்மறைகளும் திருமுறைகளும் கற்றவர்.